வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் மாந்தாங்கல் மோட்டூரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய திரௌபதி ஜெயந்தி விழா இன்று சிறப்பாக 8/9/2025 இன்று சிறப்பான முறையில் நடைபெற்று ருத்ர வன்னிய மகாராஜா அக்னியில் அவதரித்தல், திரௌபதி அம்மனுக்கு மகா அபிஷேகம், மாலையில் கோபூஜை, கொடிமர பூஜை, 1008 திருவிளக்கு ஏற்றுதல் பூஜை, மகா புத்திர காமேஸ்வரி யாகம், போத்துராஜா பூஜை நடைபெற்று அருட்பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு மகா அன்னதானம் நடைபெற்றது. இந்த சிறப்பு வாய்ந்த விழாவில் மாந்தாங்கல் மோட்டூர் ஊர் நாட்டாமைதாரர்கள், இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், மாந்தாங்கல் கிராமம், மாந்தாங்கல் மோட்டூர் கிராமம், மேட்டுத்தெரு, மல்லிகாபுரம், பொன்னியம்மன் நகர் பகுதியில் வசிக்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஜெயந்தி விழாவை சீரும் சிறப்போடு கொண்டாடி அம்மாவின் அருளை பெற்றனர். இந்த விழாவுக்கு வருகை புரிந்த ஊர் நாட்டாமைதாரர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ முருகப்பெருமானின் அறுபடை பக்தர் MK Murali அவர்கள் வருகை புரிந்த நாட்டாமைதாரர்கள், ஊர் பெரியோர்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து அனைவருக்கும் சிறப்புகள் செய்து விழாவில் கலந்து கொண்டமைக்கு நன்றிகள் தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் மாந்தாங்கல் மோட்டூரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய திரௌபதி ஜெயந்தி விழா இன்று சிறப்பாக 8/9/2025 இன்று சிறப்பான முறையில் நடைபெற்று ருத்ர வன்னிய மகாராஜா அக்னியில் அவதரித்தல், திரௌபதி அம்மனுக்கு மகா அபிஷேகம், மாலையில் கோபூஜை, கொடிமர பூஜை, 1008 திருவிளக்கு ஏற்றுதல் பூஜை, மகா புத்திர காமேஸ்வரி யாகம், போத்துராஜா பூஜை நடைபெற்று அருட்பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு மகா அன்னதானம் நடைபெற்றது. இந்த சிறப்பு வாய்ந்த விழாவில் மாந்தாங்கல் மோட்டூர் ஊர் நாட்டாமைதாரர்கள், இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், மாந்தாங்கல் கிராமம், மாந்தாங்கல் மோட்டூர் கிராமம், மேட்டுத்தெரு, மல்லிகாபுரம், பொன்னியம்மன் நகர் பகுதியில் வசிக்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஜெயந்தி விழாவை சீரும் சிறப்போடு கொண்டாடி அம்மாவின் அருளை பெற்றனர். இந்த விழாவுக்கு வருகை புரிந்த ஊர் நாட்டாமைதாரர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ முருகப்பெருமானின் அறுபடை பக்தர் MK Murali அவர்கள்